ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாவீரன் நெப்போலியன் ஒருமுறை தன்னுடைய படையிலே தளபதியாக இருந்த ஒரு நபரை பணியிலிருந்து நீக்கம் செய்து அவனுக்கு மரண தண்டனை வழங்கினான். அதை கேள்விப்பட்ட அந்த தளபதியினுடைய மகள் நெப்போலியனிடம் வந்து, என்னுடைய தந்தைக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று வேண்டி நின்றாள். நெப்போலியன் அவளிடம், உன்னுடைய தந்தை செய்த தவறையே மீண்டும் செய்திருக்கிறான், அவன் நீதியின்படி தண்டனைக்குரியவன், அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்று கூறினான். அப்பொழுது அந்த பெண் நெப்போலியனிடம், நான் உங்களிடம் நீதிக்காக வரவில்லை, மாறாக இரக்கத்தையே கேட்கிறேன், என்னுடைய தந்தைக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று வேண்டினாள். அப்பொழுது நெப்போலியன் அவளிடம், உன்னுடைய தந்தை இரக்கம் காட்ட தகுதியற்றவன் என்று சொன்னபோது அந்த பெண்ணானவள், தகுதியற்றவர்களுக்கு காட்டுவதற்கு பேர்தானே இரக்கம் என்று வாதிட்டாள். இந்த பெண்ணினுடைய வாதத்தால் கவரப்பட்ட நெப்போலியன் அவளுடைய தந்தையை விடுதலை செய்து அவனுக்கு இரக்கம் காட்டினான். தண்டனைக்குரியவர்கள் தங்கள் தண்டனையிலிருந்து விடுதலையும் தகுதியற்றவர்கள் தங்கள் தகுதிக்கு மிஞ்சியதையும் பெற்று கொண்டிருப்பது இரக்கத்தினாலேயே. நாம் நம்முடைய பாவத்தில் இருக்கிற தண்டனையிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வு பெற்ற மக்களாக வாழ்வதும், கடவுளுடைய அருளுக்கு தகுதியற்ற நாம் கடவுளுடைய அருளிரக்கத்தை மிகுதியாக பெற்றிருப்பதும் கடவுளுடைய இரக்கத்தினாலேயே. படைப்பின் தொடக்கம் முதல் கடவுளுடைய இரக்கம் மிகுதியாக வெளிப்படுவதை விவிலியத்தில் நாம் பல இடங்களிலே வாசிக்க காணலாம். தொடக்கத்தில் ஆபிரகாமுடைய காலத்தில் கடவுள் சோதோம் கொமோராவை அழிக்க எண்ணிய போது தன்னுடைய எண்ணத்தை ஆபிரகாமிடம் வெளிப்படுத்துகின்றார். ஆபிரகாம் கடவுளுடைய இரக்கத்தை வேண்டுகின்றார். ஆண்டவரே, 50 நீதிமான்கள் இந்த ஊரிலே இருந்தால் இவர்களின் பொருட்டு இந்த ஊரை அழிக்காமல் காப்பீரோ என்று ஆபிரகாம் அவருடைய இரக்கத்தை வேண்டுகின்றார். கடவுளும் 50 நீதிமான்கள் இந்த ஊரிலே இருந்தால் அவர்களின் பொருட்டு நான் இந்த ஊரை அழிக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். ஆபிரகாம் படிப்படியாக எண்களை குறைத்து கொண்டே வருவார். 50ற்கு 5 குறைவாக 45 பேர் இருந்தால், அல்லது 40 பேர் இருந்தால், 30 பேர் இருந்தால், 20 பேர் இருந்தால், 10 பேர் இருந்தால் இந்த ஊரை அழிக்காமல் விட்டுவிடுவீரோ என்று கேட்கின்ற பொழுது கடவுள் 10 நீதிமான்கள் இருந்தால் அவர்களின் பொருட்டு இந்த ஊரை அழிக்க மாட்டேன் என்று கடவுள் ஆபிரகாமிடம் தமது இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். இன்னும் மோசேயினுடைய காலத்தில் கடவுள் மோசேயை அழைக்கின்றார். மோசேயை அழைத்து, எகிப்திலே என் மக்கள் படுகின்ற துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்புகின்ற குரலை நான் கேட்டேன், அவர்களை வழிநடத்தி வர உன்னை நான் அனுப்புகிறேன் என்று கடவுள் மோசேயை அனுப்புகின்றார்.
மோசே பார்வோனிடம் சென்று இஸ்ராயல் மக்களை அழைத்து வருகின்றார். செங்கடலை பிளந்து அவர்களை வழிநடத்தி வருகின்றார். ஆனால் இஸ்ராயல் மக்கள் கடவுளை மறந்து போகிறார்கள். கடவுள் தங்களுடைய வாழ்விலே செய்து வந்த நன்மைத்தனங்களை மறந்து வேற்று தெய்வங்கள் பின்னால் செல்கிறார்கள். வேற்று தெய்வங்களுக்காக சிலை வடிவமைக்கிறார்கள். அப்பொழுது கடவுளுடைய சினம் அவர்களுக்கு எதிராக எழுகின்றது. கடவுள் மோசேயிடம், நான் இந்த மக்களை அழிக்கப் போகிறேன் என்று சொன்ன பொழுது மோசே அவர்களுக்காக கடவுளுடைய இரக்கத்தை வேண்டி நிற்கிறார். கடவுளும் தம்முடைய மனதை மாற்றிக்கொள்கிறார். இன்னுமாக பல இடங்களிலே இஸ்ராயல் மக்கள் தவறிழைத்து கடவுளுடைய பாதையிலிருந்து விலகி செல்கிறார்கள், கடவுளை விட்டு விலகி செல்கிறார்கள். கடவுள் இறைவாக்கினர் வழியாகவும் நீதி தலைவர்கள் வழியாகவும் அவர்களை கண்டித்து திருத்தி மீட்டு கொண்டு வருகிறார். கடைசியாக தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். அவர் இந்த உலகத்திற்கு நீதி தீர்ப்பு வழங்குவதற்காக அல்ல, மாறாக தன்னுடைய ஒரே மகன் வழியாக இந்த உலகத்தை மீட்பதற்காகவே அவர் தம்முடைய மகனை அனுப்புகின்றார். ஆனால் கடவுளுடைய மகனை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், தமக்குரியவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று யோவான் நற்செய்தியாளர் எழுதுகின்றார். அவர் குழந்தையாக இருந்த பொழுது அவருடைய உயிருக்கு எதிராக வாள் வைக்கப்பட்டது. அவர் இளைஞனாக இருந்த பொழுது அவரை கல்லெறிந்து கொல்ல பார்த்தார்கள். கடைசியாக சிலுவை மரத்தை அவர் மீது ஏற்றிவிட்டார்கள். இருப்பினும் இயேசு எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது செய்கிறார்கள் என்று அவர்களை மன்னித்து கடவுளுடைய இரக்கத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய இரக்கமானது நாம் பாவத்திலே தொடர்ந்து வாழ்வதற்கோ அல்லது செய்த தவறையை திரும்ப திரும்ப செய்வதற்கோ ஆன அனுமதி சீட்டு கிடையாது. மாறாக மனம் மாற்றம் பெற்று கனிதருகின்ற மக்களாக வாழ்வதற்கான அழைப்பாக இருக்கின்றது. நாம் மனமாற்றம் பெறுகின்ற பொழுது கடவுள் மன்னிப்பை நமக்கு வாக்களிக்கின்றார். ஆனால் மனமாற்றத்தை நாம் தள்ளி போடுகின்ற பொழுது கடவுள் நாளை தினத்தை நமக்கு வாக்களிக்கவில்லை. இன்றைய நற்செய்தியை நாம் காணுகின்ற அந்த நிகழ்வுகள் பிலாத்துவால் கொல்லப்பட்ட நபர்களாக இருக்கலாம், அல்லது கோபுரம் இடிந்து விழுந்து இறந்த நபர்களாக இருக்கலாம். இந்த மனிதர்களுடைய வாழ்வானது நம்மை நாம் அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் நீதிமான்களாக காட்டிக்கொள்வதற்காக கொடுக்கவில்லை. மாறாக மனித வாழ்வானது நிலையற்றது என்பதையும் சீக்கிரமாக மனம் மாறி நல்லவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பையும் நமக்கு கொடுக்கின்றது. நாம் மனம் மாறியவர்கள் என்பது நாம் நல்ல கனி கொடுக்கின்றோம் என்பதிலிருந்து அறியப்படும். அன்பு, இரக்கம், மன்னிப்பு, நல்ல செயல்கள் போன்றவற்றின் மூலமாக நாம் மனம் மாறியவர்கள் என்பதும் கடவுளுக்கேற்ற கனி தருகின்ற மக்கள் என்பதும் அறியப்படுகின்றது. பல நேரங்களில் நாம் கனி கொடுக்காத வெறும் இலைகளை கொண்ட மக்களாகவே இருக்கின்றோம். கூட்டங்களுக்கு மேல் கூட்டங்கள், அறிக்கைகள் என்று பல இலைகளை கொண்டவர்களாக இருக்கின்றோம், ஆனால் நம்மிடம் கனியை காண்பது இல்லை. கடவுள் நம்மிடம் கனியை தேடுகின்றார். ஆக கனி தருகின்ற மக்களாக வாழ்வோம், இறைவனுக்கு ஏற்ற மக்களாக வாழுவோம்.